வணக்கம். கும்பம் ராசி நண்பர்களுக்கு வாரம் ராசி பலன்கள். கும்பத்தை பொறுத்த வரைக்கும் ஆறாம் பாவாதிபதி சந்திரன் வளர்பிறை அமைப்பில் இந்த வாரத்தினுடைய ஆரம்பத்தில் இருக்கிறாரு. இந்த முதல் 2 நாட்கள் பார்த்தீங்கன்னா அவர் நீச்ச அமைப்பில் இருப்பார். அடுத்ததாக முழு பௌர்ணமி வளர்பிறை சந்திரனா இங்கே லாபஸ்தானத்தில் அமர்வார். அப்போ தொழில் அமைப்புகள் வேலை ரீதியில் இருப்பவர்களுக்கெல்லாம் இது ஒரு சாதகமான அமைப்பு. உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல 9, 10 ஆகிய தேதிகளில் பார்த்தீங்கன்னா இங்கே புதனை பார்வை செய்கிறாரு. 5ஆம் பாவாதிபதி. இப்போ அதிர்ஷ்ட வாய்ப்புகள், வேலை ரீதியில் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டாகும். அதே போல் 8ஆம் பாவாதிபதியாகவும் உங்கள் புதன் வராரு. வழக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சிறப்பான நன்மைகள் உண்டாகும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பு. வெளிநாடு வெளிமாநிலத்தில் வசிப்பவர்களுக்கு ஒரு சாதகமான ஒரு அமைப்பு. அதே போல் 2ஆம் இடத்தில் இங்கே பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்துல இங்கே சனி அமர்ந்திருக்கிறாரு. உங்களுக்கு வந்து இப்போ பாத சனியினுடைய அமைப்பில் இப்போ இருக்கிறீங்க. குறிப்பாக வந்து அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் இப்போ பண தட்டுப்பாடு இருக்கும். குடும்ப ரீதியில் சில கஷ்டங்கள், அவர்களுக்கு ஏற்ற மாதிரி குடும்ப ரீதியில் பண தட்டுப்பாடு இது போன்ற அமைப்புகளில் ஒரு பூர்த்தி பண்ண முடியாத ஒரு அமைப்புகள்லாம் இப்போ இருக்கும். இப்போ சனி வந்து இந்த 13ஆம் தேதி வக்ரம் அடைகிறாரு. இது ஒரு சாதகமான ஒரு அமைப்பு. அப்போ வருமான உயர்வுலாம் ஏற்படக்கூடிய அமைப்புலாம் கண்டிப்பாக உண்டாகும். அதே போல் உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி தொழில் ஸ்தானாதிபதியாக செவ்வாய் வராரு. இங்கே கேதுவுடன் இணைந்து ராகுவை பார்த்துடுறாரு. இது ஒரு சாதகமில்லாத ஒரு அமைப்பாக. 7ஆம் இடத்துல வந்து கேது அமர்ந்துரு, இங்கே செவ்வாய் அமர்றாரு. ஒரு புதிய முயற்சிகள், அப்போ இளையவர்கள் சகோதர அமைப்புகள்லாம் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. உங்களுடைய ராசியையும் பார்ப்பதனால உடல் ஆரோக்கியம், மனதளவில் இது எல்லாமே கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. தொழில் செய்யும் நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா தொழில் செய்பவர்கள் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. ஏன்னா உங்களுடைய ராசியும் பார்க்குறாரு. தொழில் ரீதியில் தொழிலாளர்களால் சில சங்கட்டங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு. அதே போல் 8ஆம் பார்வையாக சனியும் பார்த்துறாரு. இது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு இல்லை. இப்போ வருமான ரீதியிலும் கொஞ்சம் கவனமாக இருப்பது நன்மை அளிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதே போல் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல குரு இருக்கிறாரு. ராசியை பார்க்கிறாரு. எத்தனை சோதனைகள் வந்தாலும் இங்கே குருவின் பார்வை சிறப்பிக்கக்கூடிய வகையில் 2ஆம் பாவாதிபதி 11ஆம் பாவாதிபதி. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா குருவின் பார்வை உங்கள் ராசி இருப்பது குடும்பம் சார்ந்த விஷயங்களில், வருமான அமைப்புகளில், பேச்சு ரீதியில், மூத்தவர் வகையில் லாபம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நன்மைகள் உண்டாகக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். பொதுவாக லக்னம், ராசி, நட்சத்திரம், தசாபுத்தி அந்தரத்தின்படியே ஒரு சுய ஜாதக அமைப்பை நாம் எடுக்க முடியும். இங்கே உங்களுடைய ஜாதகத்தையும் உங்களுடைய இந்த கோச்சார பலனையும் இணைத்து சொல்வதே முழு ஜாதக பலனாக நம்ம கணித்து சொல்ல முடியும். அப்போ இன்றைய நாளில் நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய கிரகங்களையும் நீங்கள் பிறந்த அன்றைய கிரக நிலைகளையும் ஒத்திட்டு சொல்லக்கூடிய ஒரு சுய ஜாதக விளக்கத்தின்படியே முழுமையான பலனை நம்ம அறிய முடியும். அப்போ இன்றைய ராசி பலன் என்பது இன்றைக்கானது, இந்த வாரத்திற்கானது, இந்த மாதத்திற்கான ராசி பலன் எல்லாமே உங்களுடைய ராசியின்படி அமையக்கூடிய ஒரு அமைப்பு. உங்களுடைய சுய ஜாதகத்தில் லக்னம், தசா, புத்தி, அந்தரம் இதனுடைய அமைப்பில் முழு பலனும் அறிய முடியும். அடுத்ததாக இன்னொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.